Madhrasathur Rawlathul Hafila என்ற மலரில் குர்ஆன் என்ற தேன் குடிக்க வந்த சிட்டுக்கள் நாம். Madhrasathur Rawlathul Hafila என்ற மலரில் குர்ஆன் என்ற தேன் குடிக்க வந்த சிட்டுக்கள் நாம். இந்த தேனின் சுவையின் மகிமை இந்த உலகம் உனக்கு உணர்த்தாது. இந்த தேனின் சுவையின் மகிமை இந்த உலகம் உனக்கு உணர்த்தாது. நாளைய மறுமையில் மீசான் கணக்கும் போது உணர்வாய். நாளைய மறுமையில் மீசான் கணக்கும் போது உணர்வாய். சினிமா பாடல்களை மட்டும் சுமக்கும் உன் உள்ளம் இப்போது உணராது. சினிமா பாடல்களை மட்டும் சுமக்கும் உன் உள்ளம் இப்போது உணராது. உன் கல்பில் உள்ள குர்ஆனியத்தின் பிரகாசம் உன் கப்ரை ஒளியூட்டும் போது உணர்வாய். உன் கல்பில் உள்ள குர்ஆனியத்தின் பிரகாசம் உன் கப்ரை ஒளியூட்டும் போது உணர்வாய். இப்போது உணரமாட்டாய், இப்போது உணரமாட்டாய். உனக்காக உன் பெற்றோருக்காக அலங்கரிக்கப்பட்ட சுவர்ண வாயில் திறந்து உன்னை வரவேற்கும் போது உணர்வாய். உனக்காக உன் பெற்றோருக்காக அலங்கரிக்கப்பட்ட சுவர்ண வாயில் திறந்து உன்னை வரவேற்கும் போது உணர்வாய். மனிதா உணர்ந்து கொள், மனிதா உணர்ந்து கொள். உலக மோக இன்பங்களில் மூழ்கிவிடாதே. உலக மோக இன்பங்களில் மூழ்கிவிடாதே. முதுமைக்கு முன் இளமையை வீணடிக்காதே. முதுமைக்கு முன் இளமையை வீணடிக்காதே. உன் கறை படிந்த கல்பில் ஒளி விளக்காய் மறுமையில் உனக்காக ஓர் நாள் வாதாடப் போவதே குர்ஆன் மட்டுமே, குர்ஆன் மட்டுமே.